கு. அழகிரிசாமி அவர்கள் எழுதிய சிறுகதை தம்பி ராமையா. மத்தியானம் பன்னிரண்டு மணி. வெயில் கடுமையாக அடித்து கொண்டிருந்தது. அப்போதுதான் சுந்தரம் ரயிலடிக்கு புறப்பட்டான். அந்த கிராமத்திலிருந்து மதுரைக்கு செல்ல அதுதான் கடைசி வண்டி. அதற்கு பிறகு அவ்வூர் ஸ்டேஷனில் நிற்காத எக்ஸ்பிரஸ் வண்டிகளும் இரவில் அகாலத்தில் வரும் ஒரு பாசஞ்சர் வண்டியுமே இருந்தன. காலை எட்டு மணிக்கும் ஒரு வண்டி இருந்தது. அவன் வேண்டுமென்றேதான் அந்த வண்டிக்கு போகாமல் இந்த மத்தியான வண்டிக்கு புறப்பட்டான். அவனை வழி அனுப்புவதற்காக அவனுடைய தகப்பனார் பூர்ணலிங்கம் பிள்ளை, தாயார் வடிவம்மாள், பன்னிரண்டு வயது தங்கை கோமதி, அவளுக்கு ஒரு வயது இளையவளான துளசி, ஏழு வயது தம்பி ராமையா ஆகிய இத்தனை பேரும் வழக்கம்போல் சுந்தரத்துடன் ஸ்டேஷனுக்கு புறப்பட்டார்கள். வெயிலை சாக்கு வைத்து அவர்களை தன்னோடு வரவிடாமல் தடுத்து விட வேண்டும் என்று திட்டம் போட்டிருந்த சுந்தரம் எல்லோரையும் பார்த்து கொண்டு, எதற்காக நீங்கள் இந்த உச்சி வெயில் ஸ்டேஷனுக்கு வருகிறீர்கள்? அப்புறம் இந்த வெயிலிலேயே திரும்பியும் வர வேண்டும். பேசாமல் வீட்டில் இருங்கள், நான் போய் வருகிறேன் என்று சொன்னான். அவன் இப்படி சொல்வான் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. வடிவம்மாள் ஒரே அடியாக திகைத்து போனாள். ஏன் இப்படி சொல்ற சுந்தரம் என்று திகில் அடைந்து போய் கேட்டாள். கோமதியும் துளசியும் ஓடிப்போய் ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்று சுந்தரத்தின் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். அந்த நேரத்தில் மௌனமாகவும் திகைக்காமலும் இருந்தவர்கள் சுந்தரத்தின் தகப்பனாரும் அவனுடைய தம்பி ராமையாவும் தான். தன் தம்பியின் முகத்தை சுந்தரம் இமைக்காமல் கூர்ந்து பார்த்தான். ராமையா, நான் போயிட்டு வரட்டுமா என்று சுந்தரம் கேட்டான். சரி என்று சொல்லிவிட்டு கவலையில்லாமல் உட்கார்ந்து கொண்டிருந்தான் ராமையா. வடிவம்மாளுக்கு இது விபரீதமாகவே இருந்தது. சுந்தரம் லீவில் வரும்போதெல்லாம் அவனோடு ரயிலில் போக வேண்டுமென்று ஒரே பிடிவாதமாக அழுது போராடும் ராமையா இன்று உட்கார்ந்த இடத்தை விட்டு அசையாமல் அண்ணனுக்கு விடை கொடுப்பதைக் கண்டு அவளுக்கு என்ன நினைப்பது, எதை யூகிப்பது என்றே புரியவில்லை. அப்படி சொல்லக்கூடாது ராமையா, நாம் எல்லாரும் ஸ்டேஷனுக்கு போய் அண்ணனை வழி அனுப்ப வேண்டாமா? எழுந்திரு, போகலாம் என்றாள் வடிவம்மாள். ராமையா அப்பொழுதும் அசையவில்லை. அவனுக்கு அண்ணனை வழி அனுப்புவதில் இன்று கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. அண்ணனின் முகத்தில் விழிக்கக்கூட இஷ்டமில்லை என்பது அவன் முகபாவத்திலிருந்து தெளிவாக தெரிந்தது. பெண்கள் இருவரும் அவன் பக்கம் வந்து அவனுடைய கைகளை பிடித்து இழுத்து கிளப்ப பார்த்தார்கள்.
ஆனால் அவர்களுடைய கையை உதறிவிட்டு வீட்டுக்குள் ஓடிவிட்டான் ராமையா. பெண்களும் பின்தொடர்ந்து ஓடினார்கள். அவனை வெளியே கொண்டு வருவதற்காக கோமதியும் துளசியும் முழு பலத்தையும் பிரயோகித்து போராடுவதும், ராமையா அவர்களை எதிர்த்து போராடுவதும் கூச்சலும் சந்தடியுமாக வெளியே கேட்டுக்கொண்டிருந்தன. வடிவம்மாள் சுந்தரத்தை பார்த்து, சுந்தரம், அவனை என்ன சொன்னாய்? அடித்தாயா? இப்படி அடம் பண்ணுகிறானே, எதற்கு என்று கேட்டாள். சுந்தரம் ஒரு பதிலும் சொல்லவில்லை. அவனை நான் அடிப்பானேன்? நான் அடிக்காமலே அவன் வாங்கியிருக்கும் அடி ஏழு ஜென்மத்துக்கும் போதுமே அம்மா என்று தன் மனசுக்குள்ளேயே தாயாருக்கு பதில் சொன்னான். வடிவம்மாளும் உள்ளே போனாள். சுந்தரமும் அவன் தகப்பனாரும் ஒருமுறை ஏறிட்டு பார்த்து கொண்டார்கள். இருவர் முகத்திலும் உயிரோட்டம் இல்லை. சுந்தரம் தலையை தொங்க போட்டு கொண்டான். இப்போது தாயாரும் வந்து கட்டாயப்படுத்தவே ராமையா அழத் தொடங்கிவிட்டான். எதற்காக அவனை இப்படி கட்டாயப்படுத்துகிறார்கள்? அவனுக்கு வர இஷ்டமில்லை, வந்தாலும் எனக்கு இஷ்டமில்லை. இந்த அம்மா சொன்னால் கேட்கிறாளா? இப்படி சுந்தரம் மனசுக்குள் நினைத்து வேதனைப்படும்போது அவன் தகப்பனார் விறுவிறு என்று வீட்டுக்குள்ளே போனார். அவருக்கு பொறுமையே இல்லை. பயங்கரமாக ஒரு அதட்டு போட்டார். உடனே சிறுவன் கப்சிப் என்று ஒடுங்கிவிட்டான். மறுநிமிஷம் அவன் கையை பிடித்து பரபரவென்று வெளியே இழுத்து வந்தார். புறப்படுங்கள் என்று கோபத்தோடு ஒரு கட்டளை பிறப்பித்தார். எல்லோரும் மௌனமாக வீட்டிலிருந்து வெளியே வந்தார்கள். எதற்காகத்தான் என்னை இப்படி திரும்ப திரும்ப வழி அனுப்பி கொண்டிருக்கிறார்களோ? உண்மையில் கடைசி தடவையாக என்னை வழி அனுப்பி பத்தொன்பது வருஷங்கள் ஆகிவிட்டன. அதற்கு பிறகும் இதே காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் அது கடமையாகவோ காரியமாகவோ இருக்க முடியுமா? நாடகமாகத்தான் இருக்கிறது. சிரிப்புக்கு பதிலாக துயரத்தை உண்டு பண்ணும் வேடிக்கை நாடகம் இது. ராமையா, உனக்கு புரிந்துவிட்ட இந்த மர்மம் மற்றவர்களுக்கு ஏன் விளங்கவில்லை? சுந்தரம் இப்படி என்னென்னமோ நினைத்து கொண்டு ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி காட்டு வழியாக ஒற்றையடி பாதையில் நடந்து சென்றான். அவனை பின்தொடர்ந்து தாயாரும் தங்கைகளும் தம்பியும் வந்தார்கள். எல்லோருக்கும் பின்னால் வெகு தூரத்தில் நடந்து வந்து கொண்டிருந்தார் தந்தை பூர்ணலிங்கம் பிள்ளை. பூமியில் அனல் பறந்தது. கோடை காலம். காட்டில் பயிர் பச்சைகளும் இல்லை. எட்டு திசைகளிலும் மனித பூண்டே தென்படவில்லை. ஒருவர் காலிலும் செருப்பு கிடையாது.
அது சுந்தரத்துக்குத்தான் கஷ்டமாக இருந்ததேயொழிய மற்றவர்களை எதுவும் செய்யவில்லை. சுந்தரத்துக்கு காலும் சுட்டது, மனசும் சுட்டது. இந்த கோடை வெயிலில் இவர்களை இழுத்தடிக்கிறேனே, நான் காலையிலேயே புறப்பட்டிருக்க வேண்டும், இல்லை என்றால் சொல்லிக்கொள்ளாமலாவது வந்திருக்க வேண்டும், பெரிய தப்பு பண்ணிவிட்டேன் என்று நினைத்து தன்னையே கடிந்து கொண்டான். ஏதோ நிலவில் நடந்து வருபவர்களைப் போல ஒரே உற்சாகத்துடன் வந்து கொண்டிருந்த கோமதியும் துளசியும் அடுத்த தடவை தங்கள் அண்ணன் மதுரையிலிருந்து வரும்போது என்னென்ன வாங்கி கொண்டு வருவான் என்பதை பற்றி யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ராமையாவின் முகத்தில் ஒரு தடவையாவது சந்தோஷக்களையை உண்டு பண்ணிவிட வேண்டும் என்பதற்காக வடிவம்மாள் அவனுக்கு என்னென்னவோ ஆசை வார்த்தைகளெல்லாம் சொல்லி பார்த்தாள். ஒன்றுமே அவனிடம் பலிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் வடிவம்மாள் அவனை தன் பக்கம் நிர்பந்தமாக இழுத்து வைத்து கொண்டு, நாமும் அண்ணனோடு ரயிலில் போவோமா ராமையா? ரயிலில் ஏறி மதுரைக்கு போவோம், நீ அங்கேயே படிக்கலாம் என்று சொல்லும்போது நானும் வருவேன் என்று இரண்டு பெண்களும் ஏக காலத்தில் சொன்னார்கள். எல்லோரும் தான் போக வேண்டும். போய் மதுரையில் ஒரு வீடு பிடித்து கொண்டு அங்கேயே இருப்போம். அம்மா சமைத்து போடுவேன். ராமையாவுக்கு அண்ணன் நிறைய சட்டைகள் வாங்கி கொடுப்பான். ராமையா பள்ளிக்கூடம் போகும்போதெல்லாம் பலகாரம் வாங்கி சாப்பிட காசு கொடுப்பான். நான் தினமும் மீனாட்சியம்மன் கோவிலுக்கு போவேன். ராமையாவையும் கூடவே அழைத்து கொண்டு போவேன். அப்போது பெரிய பெரிய கடைகளை பார்க்கலாம். சித்திரை மாதம் திருவிழா வரும். அப்போது ராமையாவுக்கு விளையாட்டுச் சாமான், கோமதிக்கும் துளசிக்கும் பொம்மை, அம்மாவுக்கு வெண்கல பாத்திரங்கள் எல்லாம் வாங்குவோம் என்று வடிவம்மாள் இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு வருவது சுந்தரத்துக்கு பிடிக்கவில்லை. அம்மா, ஒரு டிக்கெட்டுக்கு மேலே அரை டிக்கெட் வாங்கக்கூட என்னிடம் பணமில்லை. உங்களை நான் மதுரைக்கு அழைத்து போவது எங்கே? உங்களுடைய ஆசை கனவுகளையெல்லாம் நிறைவேற்றுவது எங்கே? ஏன் இப்படி குழந்தைகளுக்கு ஆசை காட்டுகிறாய் என்று தனக்குள்ளே சொல்லி நெடுமூச்சு விட்டான் சுந்தரம். அந்த சமயத்தில் வடிவம்மாள் அவனுக்கு தாங்க முடியாத அதிர்ச்சியை கொடுப்பது போல், அடுத்த வருஷம் அண்ணனுக்கு கல்யாணம் செய்வோம் என்றாள். அண்ணனுக்கு கல்யாணம் என்றதும் பெண்கள் சந்தோஷ மிகுதியால் துள்ளி குதித்தார்கள். மூத்த பெண் கைகளை படபடவென்று தட்டினாள். அம்மாவின் இந்த உற்சாகம் நிறைந்த பேச்சை சுந்தரத்தினால் தாங்கவே முடியவில்லை. அவள் பேசுவது காதில் விழாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அதிவேகமாக முன்னோக்கி நடந்தான். இத்தனைக்கும் நடுவில் ஒரு வார்த்தையும் பேசாமல் நடந்து வந்து கொண்டிருந்தான் அந்த ஏழு வயது சிறுவன் ராமையா, சுந்தரத்தின் தம்பி.
பத்தொன்பது வருஷங்களுக்கு முன் சுந்தரத்துக்கும் ஏழு வயசுதான். வீட்டில் செய்யும் சுட்டித்தனங்களையும் அட்டகாசங்களையும் பொறுக்க முடியாமல் குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் கிராமத்து பெற்றோர்களைப் போல் சுந்தரத்தை அவன் தகப்பனார் பள்ளிக்கு அனுப்பவில்லை. ஒரு லட்சியத்தோடு அனுப்பினார். அந்த விஷயத்தில் அவரிடத்தில் தெள்ளத் தெளிவாக வகுத்து வரையறுத்த ஒரு திட்டமும் இருந்தது. அவ்வூரின் தெற்கு தெரு வாசியான கிருஷ்ணப்ப நாயுடு தன் மகனை பள்ளிக்கு அனுப்பி பலனும் கண்டது பூர்ணலிங்கம் பிள்ளைக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்தது. நாயுடுவின் புதல்வன் அந்த காலத்தில் எட்டாவது வகுப்பு வரை படித்து முடித்து ஆசிரியர் பயிற்சி பரீட்சையிலும் தேறி ஜில்லா போர்டு பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்க ஆரம்பித்தான். பதினெட்டு ரூபாய் சம்பளத்தில் ஏழு ரூபாயை யாதொரு சிரமமும் இல்லாமல் மாதா மாதம் மிச்சப்படுத்தி தகப்பனாருக்கு அனுப்பி கொண்டிருந்தான். அந்த பணம் கிருஷ்ணப்ப நாயுடுவுக்கு பெரிய உபரி வருமானமாக இருந்தது. ஒவ்வொரு மாதமும் மணியார்டரில் வரும் ஏழு ரூபாயை சேர்த்து வைத்து மாடு கன்றுகளாகவும் வேறு சில வளரும் சொத்துக்களாகவும் அவர் மாற்றிக்கொண்டிருந்தார். இதையெல்லாம் பார்த்த பூர்ணலிங்கம் பிள்ளை சுந்தரத்துக்கு ஏழு வயதானதும் அவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைத்தார். என்ன கஷ்டப்பட்டாலும் சுந்தரத்தை பத்தாவது வகுப்பு வரை படிக்க வைத்து விடுவது என்று அன்றே முடிவு செய்துவிட்டார். பத்தொன்பது வருஷங்களுக்கு முன் தன்னை பள்ளிக்கு அனுப்பிய தினத்தில்தான் வாழ்நாளுக்கெல்லாம் சேர்த்து ஒரே மொத்தமாக தன் வீடும் தான் பிறந்த ஊரும் தன்னை வழி அனுப்பி விட்டதாக சுந்தரம் இன்று காலையிலிருந்து நினைத்து கொண்டிருக்கிறான். அதன் பிறகு இன்று வரை நடந்த வழியனுப்பு வைபவங்கள் எல்லாம் பொருளற்ற சம்பிரதாயங்களாகத்தான் அவனுக்கு தோன்றின. நான்காவது வகுப்பு பாஸ் பண்ணி சாத்தூருக்கு படிக்க போனதிலிருந்து வருஷத்துக்கு மூன்று நான்கு தடவைகள் லீவில் ஊருக்கு வருவான். அப்புறம் திரும்பிச் செல்வான். அவனை வழி அனுப்புவார்கள். ஒவ்வொரு தடவையிலும் பிரிவாற்றாமையினால் வருந்துவதுண்டு. அதே சமயத்தில் ஆசை கனவுகளில் இன்பம் துய்ப்பதும் உண்டு. ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு என்று நான்கு வகுப்புகளையும் நான்கு வருஷங்களில் கடந்துவிட்டான் சுந்தரம். பதினாறாவது வயதில் ஹைஸ்கூல் படியேறினான். படிப்பில் கிருஷ்ணப்ப நாயுடுவின் குமாரனையும் தாண்டி மேலே போயாகிவிட்டது. பூர்ணலிங்கம் பிள்ளைக்கு அப்போது ஏற்பட்ட மனப்பூரிப்பு அவருடைய வாய்ச்சொல்லில் வெளிப்படாவிட்டாலும் செயலில் பிரதிபலித்தது.
அகவிலைகள் ஏறி ஊரே கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த சமயத்தில் மகனுடைய படிப்புக்காக தமது நில உடைமையில் பாதியை விற்றுவிட்டார். விற்கும்போது அதைப்போல நான்கு பங்கு நிலத்தை வாங்குவது போன்ற உணர்ச்சிதான் அவருக்கு இருந்தது. ஹைஸ்கூல் படிப்பை முடித்து சுந்தரம் ஊருக்கு வந்த மறு வருஷத்தில்தான் ராமையா பிறந்தான். ஆண் பிள்ளை. சுந்தரத்துக்கு ஒரே தம்பி. பெற்றோருக்கு கடைக்குட்டி பிள்ளை. வீட்டில் எல்லோருக்கும் அவன்தான் உயிர். என் சக்திக்கு இயன்ற வரையில் சுந்தரத்தை படிக்க வைத்து விட்டேன். இனி ராமையாவை அதைவிட பெரிய படிப்புக்கு அனுப்ப வேண்டியது சுந்தரத்தின் பொறுப்பு என்று நினைத்தார் பூர்ணலிங்கம் பிள்ளை. அதை அவன் தவறாமல் நிறைவேற்றுவான் என்றும் நம்பினார். ஒரு வருஷம் ஆயிற்று. சுந்தரம் வீட்டோடுதான் இருந்தான். இரண்டு வருஷங்களும் ஆகிவிட்டன. அவன் எத்தனையோ இடங்களுக்கு வேலைக்கு எழுதி போட்டான். அவ்வளவு சீக்கிரத்தில் வேலை கிடைத்து விடாது என்று அவனுக்கு தெரியும். ஆனால் பூர்ணலிங்கம் பிள்ளைக்கு அது தெரியாது. இன்னும் உத்தியோகம் கிடைக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்றுதான் அவர் திகைத்தார். அது அதுக்கு நேரமும் காலமும் வரவேண்டாமா, நம் கையிலாயிருக்கிறது என்று நினைத்து சமாதானம் அடைந்தாள் வடிவம்மாள். மூன்றாவது வருஷமும் பிறந்துவிட்டது. படித்துவிட்டு வேலையில்லாமல் இருந்தால் தன் வீட்டிலேயே தான் வேண்டா விருந்தாளியாக மாறிவிடும் விபரீதமான உண்மையை கண்டறிந்தான் சுந்தரம். படிப்பினால் உத்தியோகஸ்தானம் கிடைப்பதற்கு பதிலாக பிறந்த வீட்டில் மனிதஸ்தானமே போய்விட்டது. பெற்றோர்கள் அவன் மீது குடும்ப பாரத்தை சுமத்த விரும்பியதற்கு அவனே குடும்பத்துக்கு பாரமாக ஆகிவிட்டான். அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. கிருஷ்ணப்ப நாயுடுவின் மகன் படித்த காலம் வேறு, இந்த காலம் வேறு என்பது பூர்ணலிங்கம் பிள்ளைக்கு விளங்கிவிட்டது. மகனை படிக்க வைத்தது பெரிய முட்டாள்தனம் என்று அவர் கருதியதை ஒரு நாள் பலகாரக்கடை ஐயரிடம் அவர் கூறிய வார்த்தைகள் எடுத்து காட்டின. ஐயர் தன் மகனையும் வெளியூர் படிப்புக்கு அனுப்ப எண்ணினார். அதை பற்றிய பூர்ணலிங்கம் பிள்ளையிடம் அவர் சொல்லிக் கொண்டிருந்த போது அவரை எச்சரித்தார் பிள்ளை. படிக்க வைத்து மகனுடைய பிழைப்பையும் குடும்பத்தின் பிழைப்பையும் கெடுத்துவிட வேண்டாம் என்று கூறி தடுத்தார். தம் குடும்பம் படும்பாடை உதாரணமாக காட்டினார். ஆனால் ஐயர் அதை கேட்டு மனம் மாறிவிடவில்லை என்பதை பிள்ளை கண்டுகொண்டார். மேல் படிப்பு படிக்காமலேயே நீங்கள் கடை வைத்து சம்பாதித்து கவலையில்லாமல் குடும்பம் நடத்துகிறீர்கள். நீங்கள் படித்த அளவுக்கு உங்கள் மகனும் இப்போது படித்திருக்கிறான். அவனையும் உங்களோடு வைத்துக்கொண்டு கடை நடத்தினால் இன்னும் சௌக்கியமாக காலம் தள்ளலாம். நீங்களோ இதை விட்டுவிட்டு படிக்க அனுப்ப வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். என்ன லாபத்தை கருதியோ?
அந்த காலத்தில் படித்தால் படிப்பாளி என்ற பெயராவது இருந்தது. இப்போது அது பிழைப்பையே கெடுக்கிற காரியமாக அல்லவா இருக்கிறது. இப்படி பூர்ணலிங்கம் என்னென்னவோ சொல்லி ஐயரை மிரட்டி கொண்டிருந்தார். அது வேறு கதை. சுந்தரம் நான்கு வருஷங்கள் வேலை கிடைக்காமல் பசி பட்டினிகளையெல்லாம் அனுபவித்து பெற்றோரின் முகத்தில் விழிப்பதற்கே கூசிக்கொண்டிருந்த சமயத்தில் மதுரையில் உள்ள பள்ளி தோழன் ஒருவன் கை கொடுத்து கரையேற்றுவது போல அவனுக்கு பதில் கடிதம் எழுதியிருந்தான். மறுநாளே செலவுக்கு கொஞ்சம் பணம் சமாளித்து கொண்டு சுந்தரம் மதுரைக்கு புறப்பட்டு போனான். சில வாரங்களில் நண்பனின் உதவியால் அறுபது ரூபாய் சம்பளத்தில் வேலை கிடைத்தது. சுந்தரத்துக்கு கடைசியில் உத்தியோகம் கிடைத்துவிட்டது. ராமையாவை படிக்க வைப்பதை பற்றி ஒரு நாள் வடிவம்மாள் சொல்லிக் கொண்டிருந்தாள். படிப்பும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் என்றார் பூர்ணலிங்கம் பிள்ளை. அவனை படிக்க வைக்கத்தான் வேண்டும் என்று வற்புறுத்தி சொன்னான் சுந்தரம். அப்போது அவன் மதுரையிலிருந்து லீவில் வந்திருந்தான். அவன் உத்தியோகம் பார்க்கத் தொடங்கி இரண்டு வருஷங்களாகிவிட்டன. மொத்தம் மூன்று தடவைகள் சொந்த ஊருக்கு லீவில் வந்திருக்கிறான். வரும்போதெல்லாம் தங்கைகளுக்கும் தம்பிக்கும் இருபது ரூபாய்க்கு துணிமணிகளும் வேறு சாமான்களும் வாங்கி கொண்டு வருவான். தகப்பனார் கையில் ரொக்கமாக முப்பதோ நாற்பதோ கொடுப்பான். இவ்வளவுதான் அவனுடைய ஒரு வருஷ சம்பாத்தியம். அது காலமெல்லாம் இருண்டு கிடக்கும் வீட்டில் மூன்றே முக்கால் நாழிகை மத்தாப்பு கொளுத்துவதற்குத்தான் பயன்பட்டது. ராமையாவுக்கு அப்போது நான்கு வயது. சுந்தரம் தன் அண்ணன் என்பது அவனுக்கு அந்த வயதில் சரிவர விளங்காவிட்டாலும் தனக்கு மிக மிக வேண்டிய ஒருவன் என்பது தெரிந்தது. அவன் காலமெல்லாம் தன்னோடு இருந்தால் நல்ல சாப்பாடு சாப்பிடலாம், நல்ல தின்பண்டங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும், தினந்தோறும் விளையாட்டு சாமான்கள் வாங்கி கொடுத்து தன்னோடு விளையாடி கொண்டிருப்பான் என்றெல்லாம் அவன் நினைத்தான். இந்த தடவை சுந்தரம் லீவு முடிந்து மதுரைக்கு போகும்போது போகக்கூடாது என்று சொல்லி அழுதான். அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு பெருங்குப்பாடு போட்டான். அவனை என்ன சொல்லியும் சமாதானப்படுத்த முடியவில்லை. பெரும்பாடுபட்டுத்தான் அவனை சுந்தரத்திடமிருந்து பிரிக்க முடிந்தது. சுந்தரம் மதுரைக்கு போய்விட்டான். மத்தாப்பு வெளிச்சம் மறைந்து விட்டது. சுந்தரம் வந்து இருந்தபோது தினந்தோறும் விருந்து சாப்பாடு சாப்பிட்டு கொண்டிருந்த ராமையாவுக்கு பழையபடியும் கஞ்சியும் கூழுமே கிடைத்து வந்தன. தன்னை அநியாயமாக அண்ணன் தவிக்க விட்டு போய்விட்டதாக நினைத்தான்.
ஏக்கத்தால் வாடிய அவன் முகத்தில் பிரகாசம் தென்பட பல நாட்கள் ஆகிவிட்டன. சுந்தரத்துக்கு சம்பளம் உயரவே இல்லை. அதிக சம்பளத்தில் வேறு வேலையும் கிடைக்கவில்லை. அதே வேலை, அதே சம்பளம், அதே சேமிப்பு, மாதம் ஐந்து ரூபாய். அவனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரே மாறுதல் இதுதான். அவனோடு ஒரே வீட்டில் தங்கியிருந்த நண்பர்கள் நான்கு பேரும் ஒவ்வொருவராக கல்யாணம் பண்ணிக்கொண்டு அவனை தனியாக விட்டுவிட்டு போய்விட்டனர். அந்த வீட்டில் குடியிருக்க வேறு பிரம்மச்சாரிகள் யாரும் வரவில்லை. அவனால் முழு வாடகையும் கொடுக்க முடியவில்லை. அதனால் அதை விட்டு வேறோர் அறைக்கு போனான். இங்கே ஐந்து ரூபாய் அதிக வாடகை கொடுக்க வேண்டியிருந்தது. இந்த மாறுதல், இந்த துன்பமயமான மாறுதல் ஏற்பட்டு இரண்டு வருஷங்கள் ஆகிவிட்டன. சுந்தரத்தின் நம்பிக்கைகள் எல்லாம் தகர்ந்து விட்டன. தாயாரையும் தம்பி தங்கைகளையும் மதுரைக்கு அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு பசியாமல் சாப்பாடு போடுவது எந்த காலம்? தம்பியை படிக்க வைப்பது எப்படி? வாழ்க்கை செலவுகள் அதிகமாகி மாதா மாதம் ஐந்து ரூபாய் மிச்சம் பிடிப்பதே அசாத்தியமான காரியமாகிவிட்டது. இந்த நிலையில்தான் முந்தைய தடவை அவன் ஊருக்கு வந்தது. அது போன வருஷம். அப்பொழுதும் அவனை பிரிய மனம் இல்லாமல் ராமையா அழுதான். மதுரைக்கு தானும் வருவதாக பிடிவாதம் செய்தான். அதற்குரிய காரணத்தையும் தெரிவித்தான். நீ போன பிறகு எனக்கு அம்மா கஞ்சிதான் ஊற்றுவாள் அண்ணா என்றான். சுந்தரத்தின் கண்களில் நீர் துளித்தது. அம்மா வேண்டுமென்றா அவனுக்கு கஞ்சி ஊற்றுகிறாள்? ராமையாவை ஏமாற்றிவிட்டு அவன் இல்லாத சமயம் பார்த்து ரயிலுக்கு ஓடி வந்தான் சுந்தரம். தன்னுடைய அண்ணன் தினந்தோறும் பலகாரங்களும் உயர்ந்த சாப்பாடும் கிடைக்கும் மதுரைக்கு தன்னை அழைத்துச் செல்லாமல் தான் மட்டும் சௌக்கியமாக இருப்பதற்கு சென்று விட்டான் என்று நினைத்த போது ராமையாவுக்கு அவன் மீது ஒரு மாதிரி வெறுப்பு ஏற்பட்டது. ஈவிரக்கம் இல்லாத கல் நெஞ்சனை ராமையா வெறுக்காமல் இருப்பது எப்படி? அந்த வெறுப்பு அவன் உள்ளத்தில் வளர்ந்து கொண்டே வந்தது. அம்மா பாரபட்சம் காட்டி அவனுக்கு நல்ல நல்ல பலகாரங்கள் எல்லாம் செய்து போடுவது ராமையாவுக்கு பிடிக்கவில்லை. அண்ணன் ஆயிரம் ஆயிரமாக கொட்டினாலும் அவனுக்கு பச்சை தண்ணீர் கூட கொடுக்கக்கூடாது என்பது போல நினைத்தான் ராமையா. ஏழு வயதில் தன் உடன் பிறந்தவனிடம் அவனுக்கு இப்படியெல்லாம் வெறுப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் அவன் சுந்தரத்தோடு மதுரைக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படாததில் ஆச்சரியம் என்ன?
இப்பொழுது ரயில் வண்டி திருமங்கலத்தை தாண்டிவிட்டது. அது நூறாவது தடவையோ நூற்று பத்தாவது தடவையோ. திரும்பவும் தம்பியின் முகத்தை நினைவுபடுத்தி பார்த்தான். எவ்வித சலனமும் இல்லாமல் அவன் தன்னை பார்த்து கொண்டிருந்ததும் அவனிடம் பல முறையும் சொல்லிக்கொண்டு தான் விடைபெற்றதும் ஞாபகத்துக்கு வந்தன. ரயில் நகர்ந்த போது ராமையா முன் தடவைகளைப் போல கையை அசைக்கவும் இல்லை. ராமையா, நான் உன்னை நடுக்காட்டில் தவிக்க விட்டுவிட்டு இன்பலோகத்துக்கு வந்துவிடவில்லையடா. நான் வேறொரு நடுக்காட்டுக்குத்தான் போய்க் கொண்டிருக்கிறேன். நீயாவது என்னை வெறுப்பதன் மூலம் ஆறுதலை தேடிக்கொண்டு விட்டாய். எனக்கோ எந்த ஆறுதலும் இல்லை. தினம் தினமும் உன்னையும் உன் ஏக்கத்தையும் இப்போது உன் வெறுப்பையும் எண்ணி எண்ணி துயரப்படுவதற்குத்தான் மதுரைக்கு போய்க் கொண்டிருக்கிறேன். நீ நினைப்பது போல் நான் ஈவு இரக்கமற்ற பாவி இல்லை. என்னை காப்பாற்றிக் கொள்ளத்தான் என் படிப்பு பயன்பட்டது. படிப்பா இது? காப்பாற்றுவதற்கும் சோறு போடுவதற்கும் தான் படிப்பா? என்ன முட்டாள்தனம்! ராமையா, எனக்கு ஒரு வருஷம் அவகாசம் கொடு. நீ நினைக்கிறபடியெல்லாம் உன்னை வைத்து காப்பாற்றுகிறேன். இல்லையென்றால் என்னை மட்டும் காப்பாற்றும் இந்த சுயநலத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உன்னிடமே வந்து விடுகிறேன். என் படிப்பின் பலத்தை பரீட்சை செய்து பார்ப்பதற்கு ஒரு வருஷம் தவணை கொடுத்தால் போதும். இதில் தோல்வி கண்டால் நான் மனமுடிந்து உட்கார்ந்து விட மாட்டேன். என்னிடம் வேறொரு பலமும் இருக்கிறது, மனித பலம். அதற்கு தோல்வியே கிடையாது ராமையா. சிறிது நேரத்தில் ரயில் மதுரைக்கு வந்துவிட்டது. சுந்தரம் வண்டியை விட்டு இறங்கினான். வண்டி நின்றதும் அவன் நடக்க ஆரம்பித்ததும் ஏதோ சங்கேதங்களைப் போல் இருந்தன.